இங்க வாங்க மிஸ்டர் தீப்பெட்டி ஹவுஸ் மண்டை. நான் எவ்வளவு கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவன் ஏன்டியே அமையல. உங்களுக்கு எப்படி?
நாங்க வளையல் வளையல் வைக்கிறவங்க.
ஏங்க வளையல் போடுவீங்களா?
வளையல் கண்ணாடி வளையல் இருக்கு.
வலிக்காம போடுவீங்களா?
வலிக்காம என்ன தடவை கூட
என்ன வளையல் போறீங்க?
அவன் என்ன சொல்றேன்னா உன்னைய சொல்றான்.
என்ன சொல்றாரு? என்னையவா?
உன்னைய ஒரு நாளைக்கு அவன் அடிய காடி முட்டை அவன் உன்னைய தான் சொல்றேன்.
வளையல் கையில வலிக்காம போடுவாரான்னு கேட்டேன்.
என்ன போகலைன்னா சோப்பு முறைய போட்டு விழுக்கு விழுக்கு விழுக்கு.
பார்த்து அவன் என்ன சொல்றான்னா உன்னைய ரங்கு ரங்கு சொல்றான். நீ திருந்த மாட்ட மயிர் மகன்.
என்ன திருந்த மாட்டேன்?
அவன் அவன் உன்னைய சொல்றேன், உன்னைய ஒரு நாளைக்கு அவன் சொல்றேன், அவன் சொல்றேன்.
என்ன சொல்றாரு? என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? என்னையா சொன்னாரு? நீங்க எதுவுமே சொல்லாம சொன்னாரு. என்னையா சொன்னாரு?
நான் என்ன சொன்னேன்னா உன்னைய ஒரு நாளைக்கு
ஒரு நாளைக்கு என்ன பாருறாரு அவரு?
அஞ்சுதா
என்னங்க?
அவனை மட்டும் நம்பாத. அவன் லேசா பத்தியா உள்ள போயிட்டு மலை ஈரத்துக்கு ரோட்டுக்கு போகுதுங்கிற அப்படியே கண்டங்கருவு மாதிரி வர்றானா.
ஆமா,
அவன் எது கண்டங்கருவு மாதிரி வர்றேன்?
எதுக்கு?
உன்னை வெட்டி ஒரு நாளைக்கு மூட்டம் போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன்.
என்ன வட்டியா?
நாளைக்கு அவனேற்று எதுவும் தங்குச்சுன்னு என்கிட்ட வந்துடக்கூடாது. ஏன்னா நான் ஒரு இடத்துல தங்க மாட்டேன். அப்ப தங்கு தலை இல்லாம உன்னை தூக்கி போட்டு அறுத்து பிள்ளை எடுக்க வேண்டியது.
உங்க பின்னாடி சொல்றது அந்த மாதிரிதான் இருக்கும்.
ஏய் அவன்
பாம்பு.
அவன் என்ன சொல்றான்னா உன்னைய ஒரு நாளைக்கு ஐஸ்கிரீம் சொல்றேன்.
என்னங்க, எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஆசை, அந்த கண்டங்கருவ பாம்பு தலையில கற்பூரம் கட்டி வச்சு பொருத்தி சாமி கும்பிடணும்.
ஐயோ பொறுத்துறியா? கருப்புல போட்டாங்களா?
அப்படியே புளிகள் பெட்ரோல் ஊற்றினாச்சும் கொளுத்திடுறேன்.
சுண்டி இல்லடா அரிநாசி மயனே. பாத்தியா இடது கணக்கிட்ட உன்னைய கவுரியான் பாரு. ஏன் கவுரியான்? உன் சிமுட்டு முடிய பொத்து விட பாக்குறேன்.
பொம்பளை பிள்ளை போற கையில போயிட்டாச்சு.
ஏ நீ அடி கருமேக கூந்தலுக்கு
எல்லாத்தையும் போட்டுருக்கேன்.
அடி கருமேக கூந்தலுக்கும்
சத்தத்துக்கும்
நீ பாடும்போது செந்தட்டி அரைச்சதுல அப்புறம் மாதிரி வா.
அப்பு நல்ல அப்பு.
பொறுமசாமி பொறுமசாமி, ஐயோ
ஏய் ரொம்ப நடிக்காத மயிர் மாறா.
ஏமா
நீ விலைக்கு விட வேணா கவுத்தி வைக்க வேணா பேசாம இருக்கா. ஏய் நாங்க அடிச்சுக்கிறோம் குடிக்கிறோம், நீ எதுக்குடி வர்ற?
ஆட்டுக்குறவனா கூடுக்கிறவனா கட்டுறா.
அப்ப நல்லா அடிச்சிருங்க ரத்தம் வர்ற மாதிரி.
அப்ப நான் உள்ள கொடுத்த ஆள் சுட்டாய கக்கடா.
நான் கொடுத்த காரத்தாவை கக்குடா.
Sorry, wrong number. கால் கொழுசு சத்தத்துக்கு
கால் கொலுசு சத்தத்துக்கும்
ஐயா எப்படி வரையான் பாருவோம், கரையான் பொத்துக்கு வரேன்.
அதனால அதெல்லாம் முடிஞ்சு பாவாடை
வடிவான வடிவழகி
வடியாம வடியதாடி
வாங்கி
நாடகமா பெட்டு படம் வாங்கி வாங்க. வடிவான வடிவழகி
வடிவான வடிவழகி
வாங்குயில்
வான்குயில் போல்
என்னங்கடா மியா
வாங்குயில் சத்தத்துக்கும்
வான்குயில் போல் சத்தத்துக்கும்
தில்லு மேல ரசமரலோ. பாடு பாடு வெண்ணமைன வேமா முக்கிய கத்துன கட்லம் இல்ல குலபு.
அண்ணே
இப்ப பாடினா பாராள பாரு. மதுவட்டி வாடிவாசல் ஸ்டுடியோ முத்துவேல் செல்வம் சார்பாக 1001. மதுவட்டி வாடிவாசல் ஸ்டுடியோ முத்துவேல் செல்வம் அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
அண்ணே இந்த பாட்டுக்காண்ணே
ஏ தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
ஏ இல்ல தாங்கு தாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு. ஏ ஏ ஏ ஏ போடே.
ஏ தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
இல்ல தாங்கு தாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
என்ன பண்ணீங்க?
எக்ஸசைஸ் ஏரியா உடம்பு
எக்ஸசைஸ் இங்கே செய்யறாங்க. காலேஜை விட நைட்
ஈரத்துக்கு மேல வலிக்கும் இருக்கு. எக்ஸசைஸ் என்னடா என்னமா பெரிய பாட்டா தொடுத்த நான் கூட டான்ஸ் தான் அப்படியே பிரிச்சு பொழக்க போறீங்களா தான் இப்படின்னா
பத்தியா உன் புத குளிக்கல வரேன். ஏ தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
இல்ல தாங்கு தாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
பாரு, என்னால முடியாது, அவ்வளவுதான். கண்ட மணிக்கு கற்பழிச்சிட்டேன்.
வீராதி வீரா சூராதி சூரா, ஏ தம்பி தம்பி தங்க கம்பி, ஏ வீரண்டா வீரன் நீனே இப்படிலாம் பண்ண ரொம்ப இப்படிலாம் சிரமம்.
ஒரு வாரம் ரெஸ்ட் வேணும்னே.
ஆமா தம்பி, ஆமா தம்பி, நான் போய் சிவகங்கையில் ஒரு பெட்டு கட்டில் வாங்கிட்டு வந்துட்டா ரெஸ்ட் எடுத்துக்க தம்பி, ரொம்ப களைப்பா இருப்ப. ஒரே உங்க தனி.
இப்படி ரொம்ப வேர்த்து ஒளியுங்க. இதே ஒரே குடும்பம் புடிங்கி எறிஞ்சிட்டாங்க. எங்க
ஏ தில்லாட்ட அங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
ஏ குண்டோட குங்குற நொண்டாம நொங்குற நோயா நேரம் பண்ணாத.
ஐயா ஐயா, என் மேல ஒரு கொலைக்காது ஓடுங்கய்யா, ஒரு கொலைக்காது. இல்லை உன்னைய கொண்டுட்டு கூட நான் உள்ள போயிடுறேன்டா. என்னடா அப்படி அழகான பொண்ணு, அதை போய் காலை அமுக்குற கை அமுக்குற, போய் தொட்டு கும்பிட்டு வர்றியாடா? அது தொட்டு கும்பிடுறாடா. ஏய், என்னடா என்ன அப்படியே ரொம்ப உடம்பு களைப்பா இருக்கு, என்னடா செய்யறாரு? உன்னைய கொல்லாம நான் விட மாட்டேன். டாங்கு டாங்கு.
டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
என் ஜாதகத்திலே உன் கொலை அது உன் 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 உன். இப்ப என்னைய சொன்ன மயிர் மணி நீ என்ன பண்ற?
நீ என்ன மாதிரி தெரியும், அப்பத்த நான் செய்வேன்.
ஏ தில்லாட்ட அங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்க.
டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
ஓவர் ஓவர் 6 பால் முடிஞ்சுங்க. என்ன பண்ணீங்க ப்ரோ?
நான் பண்ணாக்க நீ டோல்கேட் கம்பி போடுவீல்ல?
நான் ஒண்ணுமே தடுக்கல ப்ரோ, நீங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுவா.
ஆமா
ஐயோ
போட அப்படித்தான்டா போட. அந்த புள்ள தொடையை காட்டினா கூட 8 நாளை வெட்டி வெட்டி இழுப்பேன், அங்கே போயிட்டு புடுங்குற மாதிரி தோணுவேன். ஏய் அப்சகலோ லாலாக்கு தோல் தப்பிமா கண்ண கங்கம்மா மறையிருக்கிற கைய பாரம்மா, பின்னெல்லாம விளக்கு எரியுமா கண்ணு கங்கம்மா இடுப்பு சுத்தி திரும்பி பாருமா.
போடு.
பக்கம் போறியா தோல் தப்பிமா கிட்ட வந்தாக்கா பூவ போல கசக்க பாக்குறோம். ஏய் அலாக்கு டோல் தப்பிமா கண்ணு கங்கம்மா மறையிருக்கிற கைய பாரு.
கண்ணை கண்ணம்மா இடுப்பு சுத்தி பாரம்மா.
கல்லாப்பு சூழத்திமா கண்ணே கண்ணாகும் மறையில் இருக்கிற கைய பாரம்மா.
அவ்வளோதான், இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்த்துக்குறோம்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். லென்ஸ் எடுத்துக்க, லென்ஸ்.
போங்கய்யா, என்னை ரெண்டு பேரும் ஏமாத்துறீங்களா?
ஏ மாமா மாமா, அவன் கிடைக்க ஏமாந்து உயிராத, நீ ஏமாந்து உயிராத. கண்டிப்பா அவன் ஆசையை நான் நிறைவேற்றுவேன். தம்பி நிறைவேற்றுவேன்னு சொன்னேன். தம்பி ஆசை நிறைவேற்றுவேன். அண்டங்காக்கா கொண்டக்காரி
ரெண்டக்கு ரெண்டக்கு ரெண்டக்கு
அகலமான கொண்டக்காரி.
ரெண்டக்கு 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 ரெண்டக்கு.
அருவாமனையா?
ஏலா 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 ஏலம்மா ஏலா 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 ஏலம்மா ஏலா ஹோலா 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 ஹோலம்மா.
என்ன இருக்க
போதுங்க, வாரில் எழு தரையா, போதும் போதுங்க. ஏயா உன்னை ஏசி காரில் கூட்டு வந்து ஊரில் சாப்பாடு போட்டு உனக்கு 3500 சம்பளம் கொடுத்ததுக்கு கடைசியில் என்னையே கடாவரியாடா. நான் பொம்பளை இல்லை ப்ரோ.
இந்த பொம்பளைய தொட்டா புருஷன் வாத்து ஓட்டுறியா? பொண்ணைய தொட்டா கேள்வியும் இல்லை கேப்பாரும் இல்லை. நம்ம ரெண்டு குணம் கிட்டி எடுத்துக்குவோம் நாமா.
இன்னைக்கு சதுர கொடை பிடிச்சி நான் வளர்த்த என் ஓனையா மண்டை என்னையே ரங்கு ரங்குன்னு குத்திட்டியடா.
கொடை முடிஞ்சு வட்டா கொடை முடிஞ்சு.
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த MKR காட்டாத. ஏ ஆட்டாதம்மா, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத.
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே, கையம் கையரண்ட ஆட்டாதே.
படம் எடுக்கிற இடத்துல போய் படம் எடுக்க மாட்டேன்றியா? இங்க படம் எடுத்தேன்னா ஏதாவது பொந்துக்குள்ள போவேன். இங்க வந்து என்னையதான்
தலைவா, இத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத.
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே. WWE Championship Challenge SmackDown.
அச்சோ, என்ன ஆச்சு? என்னங்க ஆச்சு?
கீராட புடிச்சு பாரு, தோழி முடிஞ்சது பேப்பைய மகளே.
ஈராடி இருக்கா?
ஓ திருப்பி அடிச்சிருக்குமோ?
அண்ணே என்னண்ணே மூச்சு பிடிச்சு என்னண்ணே?
எங்க நான் ஒரு தடவை பார்க்கவா?
போஸ்ட் மரம் சாஞ்சிருச்சு. ஓ சாக்கப்சர் நட்டு லூசா இருக்கு.
தம்பி, நீ என்ன நானா சண்டைக்கு வந்த கிளி
சண்டைக்கு வந்த கிளி
தெரியும்டா, நீ விட மாட்டே. தெரியும்டா, நீ விட மாட்டே. நீயும் ஒண்ணும் பண்ண மாட்டே, என்னையும் ஒண்ணும் பண்ண விட மாட்டே. என்னைய மண்டை வீக்க வச்சிருவாடா நீ. என்னடா சொல்ற?
வரி தெரியாம சொல்றேன் போ. காட்டுக்குயிலும் மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சமில்ல பாடத்தான். கவலை கட்டு துள்ளி கட்டு கவலை கட்டு கச்சை கட்டி ஆட.
கச்சை கட்டு ஆடத்தான் காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டு கொஞ்சம் பஞ்சம் இல்லை பாடத்தான்.
கூட கூட வளைச்சிட்டு வந்து கையில வச்சு வாங்குறியா? இதான் கண்ணாடியா வாங்குற? அழகான பொண்ணு. காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடுல, காத்து உள்ள, காத்து மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப
தலைவா ஆஹா ஆஹா, திறந்து பார்த்தா குப்பை மேடுமா?
தம்பி ஆமா கண்ட அவன் என்னடா
அடிக்குது, காத்து ரொம்ப, காத்து மேல காத்து அடிக்குது, காத்து
காத்தடிக்குது காத்தடிக்குது கதவை சாத்து மாமா, கொஞ்சம் கட்டுல செய்தி சொல்லுத மாமா. காத்தடிக்குது காத்தடிக்குது கதவை சாத்து மாமா, கட்டுல செய்தி சொல்லுங்க மாமா. என்ன பாட்டு பாடுறதுக்குள்ளே வளகா போறீங்க போயிட்டாங்கடா.
ஒண்ணுமே பண்ணல.
ரஞ்சிதா இந்த மண்டை வச்சு அள்ளிட்டேன்.
பஞ்சவர்ண பச்சை கிளி,
அருமையான சாங், எனக்கு பிடிச்ச சாங் ப்ரோ. இங்க வாங்க.
பஞ்சவர்ண பச்சை கிளி,
அடுத்த வரி.
பஞ்சவர்ண பச்சை கிளி,
அனாதையா சாக போறேன். அடுத்த வரி பாடுறான்.
பஞ்சவர்ண. அடுத்த வரி பண்ண நீ அடிப்பேன்.
அடிக்க மாட்டேன்.
ரஞ்சிதாவா
பாட்டுல இங்கே ரஞ்சிதா வந்து
அவன் ரஞ்சிதாவே அவன் சொல்றேன், உன்னைய அவன் சொல்றேன். அது புரியாத முண்டை இவ்வளவு போய் இங்க வாங்கி. ரஞ்சிதா
ரஞ்சிதா என்னை கொஞ்சிதா.
ப்ரோ, உங்க டிபார்ட்மெண்ட் கிடையாது, என் டிபார்ட்மெண்ட் ப்ரோ. விடுங்க.
போ பரவாயில்ல, போ போமா, நீ போமா, பிள்ளை போமா, தீபாவளி பலகாரம் பண்ணணும். போமா, புதுவான வாங்கி தர மாட்டேன். போமா, ஐயா தீபாவளி வாங்கி தரேன். காலையில வேலை நான் அந்த வேலை தான் பார்க்குறேன். போ,
டேய், காசு கொடுக்க மாட்டேன். Mister security, come on.
உனக்கு ஒரு கும்பிடு, இதுக்கு ஒரு கும்பிடு. ஏ போமா, அவங்களுக்கு போ, உனக்கு ஒரு கும்பிடு, பழைய சாமானுக்கு ஒரு
புதுசியா
அவன் ஏற்கனவே இரும்பு கடை வச்சிருந்தேன். இங்க வா,
போ போ போ.
நெருங்க சொல்றோம்.
ஏ நெருங்கி போமா.
உளுந்து காசு வாங்க மாட்டான். அப்புறம்
இவர் போன்னு தலையாட்டுறாரு.
ஏ உளுந்து வாங்கணுமா?
அண்ணே, அந்த உரி உரி சொல்லு.
உரி உரி அது ஒன்னே தானே சொல்லணும்.
நான் ரெடியா இருக்கேன். அவளை வர சொல்றான்.
இது காலையா அது காலையா இதுதானே தரணும்.
அப்படி வர சொல்லு.
உரி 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 உரி.
அவளை வர சொல்றான். வா, அதை வேற மாதிரி சொல்லு. என்ன இங்க வா, இங்க வாங்க, இங்க வாங்க.
ஏய் ஒரு சாத்து நிக்காத.
ஏண்டா அது என்ன மாடச்சு? அதே
பொசிஷன் அடிக்க சொல்றாங்க.
மணியக்கா வாங்கி வேலை பிடிச்சிக்க, நான் பொம்மை பிடிச்சிக்கிறேன்.
வரனே
காலைல ஓட்டமா?
வன்முறைக்கு இதுதானே செய்யற.
ஏ வந்ததோட குண்டான் சக்காத்தி மாலை.
போய் வரமாட்டேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். என்ன வர சொல்றாடே?
காலையில வெடி வாங்கி தரணுமா? சாமி சாமி நாத்தால கூட கும்பிட்றேன். வாமா
என்னது நோத்தாதே?
வாமா, சங்கு சக்கரை வாங்கினேன் அப்படின்னு.
ஏய் வாடா வாடா தங்கம்,
போடா போடா தங்கம்
கெஞ்சுடா.
போமா.
ஐயோ, நான் அந்த காதை வாங்க முடியல. கைய விடவா? ஏன் கையவா? ஐயோ, நகமா இருக்குமா?
ஏண்டா காலி துணியை பிடிக்கணும் வர சொல்றா. ஒவ்வொரு தம்பி லேட்டாக லேட்டாக 180 ரூபா பிடிச்சிக்கிட்டே இருப்பேன்.
போ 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 போ.
இங்க வர
இன்னைக்கு ஒரு 500 ரூபா சேர்த்து கொடுங்க. என்ன டைம்
நேருக்கு நேரம் நிற்கும் போது நான் பெரும்பாலும் தேங்காய் உடைச்சு தான் பண்ணுவேன்.
ஆமா, தேங்காய் கம்மியில வேலை பார்த்தவன். ஏய், இப்பெல்லாம் கவிதை வர நேரமா வந்தவங்க வேலையை டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சோமா போன மாட்டேன். தேங்காய் உடைச்ச மாங்காய் உடைச்சுன்னு போய் என்னடா பேசுறீங்க?
நான் பெரும்பாலும்
ஏய், பின்ன திரும்புங்க.
முதுகுக்கு சோப்பு நல்லா போடுவேன்.
ஆமா, அவங்க பாட்டி ஒண்ணு உட்காந்துக்கிட்டே குளிக்கும். அதுக்கு முதுகு சோப்பு போடுவேன்.
அவ்வளவுதான், இப்ப முடிச்சிருவோமே. வா. நீ காலையில 5 மணிக்கு தண்ணி தெளிக்கும் போது நான் ஒன்னே தெளிப்பேன். அவ்வளவு டேஞ்சரான ஆள். கட்டில்ல உன்னை அப்படியே பறக்க விட வேண்டாம் என் தங்கம்.
ஆமா, கட்டில பறக்கூடாது, பஞ்சப்புறம் கிழிச்சு பறவை. ஏய், நீங்க முதல்ல எந்த எல்லாரும் போங்கப்பா, போங்க. அவ்வளோ வேலை முடியுங்க. என்ன பெரிய பொண்ணு? ஏய் போங்கப்பா, நீங்க அவ்வளோ வேலை. இப்ப என்ன பழக்கம்? பக்கத்துல வரதுன்னு இப்ப என்னடா கட்டில?
அண்ணே, லவ் பண்ற ஒவ்வொரு ப்ரோ அப்படிதான் செய்வாங்க.
ஆமா, லவ் பண்ற இது பண்ற லவ் பண்றது.
இங்க வா பாபா, நீயே பாராட்டு. உனக்கு பேனு உன் தலையில அண்ட விடவே மாட்டேன்.
ஆமா, வேணு வாக்குறது ரொம்ப கட்டிக்காரன். எடுத்தோட்டு திண்டு விடுறியா திண்டு.
உனக்கு நான்
நீ ஏன் நீ ஏன் திணற? நீ ஏன் நீ ஏன் திணற? நீ திணறாதடா, திணற வைடா.
சாரி ப்ரோ, உணர்ச்சி வசப்பட்டேன்.
திணறக்கூடாது, திணற வைக்கணும்டா. நீ கட்டிக்கார புள்ள.
கப்ளிங் கரெக்டா.
கப்ளிங் நல்லா சுத்தமா இருக்கும், ஓசுல இருந்தாங்கள.
அதனால இங்க வா. 1970ல எங்க ஐயா எங்க அப்பத்தாவை சித்திரவதைப்படுத்தினாங்க.
ஆமா, அதை உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவங்க அம்மத்தாவை என்னன்னா அவங்க ஐயா செஞ்சாலும் அதை உட்காந்து வீடியோ எடுத்தவன். இல்லை அப்பா அவங்க பண்ண எப்ப என்ன அவங்க சொல்ற?
உன்னைய மொட்டை மாடியில ரொம்ப தான் இருப்பேன்.
ஆமா, கீழே இருந்த ஆளுங்க பார்க்க மாட்டாங்கல்ல.
அதுக்காக மொட்டை மாடி போயிடுவாரு.
உனக்கு நான் உள்பாவடையா இருப்பேன்.
அதுல நாடா கயிறா நான் இருப்பேன்.
பத்தியா எங்க வந்துட்டியா பத்தியா? எப்படி தெரியுமா ரஞ்சிதா, இதுக்கு முன்னாடி எங்கனையும் கருவா காட்டுக்குள்ள போயிருக்கியா?
ஆமா,
ஐயா, கருவாடு எதுக்கு போவாங்க?
தங்கம், I love you Ranjitha. Ranjitha, நான் உன்னை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வச்சுட்டு நாடகத்துக்கு போனான். இவன் நைட்டு நேரம் எனக்கு எங்கள் வீட்டில் சோறு தோசை சுடுங்கன்னு வருவேன். இடம் கொடுத்தேன்னா ஓன் தோசை சட்டியே சுட்டு
நீங்க பண்றதெல்லாம் உள்ள போய் பண்ணுங்க சாமி, என்னால பொறுக்க முடியாது. உன் காலில் கூட நீங்க என்ன புரிஞ்சு தள்ளுற, என்னடா பண்ற?
புரிஞ்சுனே, புரிஞ்சு குழந்தை தங்கிருச்சு.
என்ன அப்படி? ஏய், இது வெள்ளாட்டு வருத்தத்துக்கு செவத்துல உரசியே மாசமாயிருப்பாரு. செவத்துல உரசிச்சா உன் காதல் புழு புழுன்னு இருக்கும் உன் காதல்.
அல்ல கண்ணுல பாழ MKR கண்ணுல பாழ ஓத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பாட வார்த்ததென்ன சொல்ல கண்ணத்தில பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கம் வாரம் அந்தி போலதாகத்தான்
ஆஹா ஆஹா
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணது பண்ணது ஓ வீரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணது சூடேறும் மெதுவாகத்தான் சுகையேறும் பொதுவாகத்தான். கண்ணுல பால ஏன் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா என்னென்னமோ பண்றானே மருதமணிமா.
கண்ணம்மா கண்ணம்மா. அண்ணே சீனி ஆடுதுனே, அண்ணே சீனுக்குள்ள என்னமோ நடக்குதுனே.
காலில் விழுந்து கும்பிட்டுருப்பேன், அதுக்கு இவ்வளவு புள்ளிட்டா போறா. கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த கள்ளச்ச மீறி வந்த நடை போட்டது, அந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆஹா
தாம்பூலம் தாமத்தாமலை வாங்கி வந்த பச்சை கீழ் தோழி வந்து விளையாடணும், அட தூக்கி வச்சு கூத்தாடணும்.
ஆஹா ஆஹா.
மேலந்தான் கொட்டணும் கொட்டணும், தாலியும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், என்ன நீ ஒட்டணும். ராதாவும் உனக்காகத்தான், இந்த ரஞ்சிதாவும் எனக்காகத்தான். கண்ணுல பால ஏன் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, நெஞ்சில பால பார்த்ததென்ன சொல்லம்மா, மாறாப்பு போட்டு வந்து
கண்ணம்மா மானே மானே
மத்தார பூவில் வந்து
தேனே தேனே
அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சிதமே ஏ அஞ்சுதமே லாலா லா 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 ஏ லா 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 லா.
லா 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 லா.
Bro come here mister Nattuvakali மண்டை.
பாட்டு முடிஞ்சதா தம்பி?
என்னப்பா
பாடல் முடிஞ்சதா?
நான் பாட்டை முடிச்சு நீ எல்லாத்தையும் முடிச்சிட்டீங்க ப்ரோ. இனிமேல் அந்த பாடி எனக்கு வேணாம், நீ அதை வச்சு வாழு, நான் பிள்ளை வந்தோடனே வாழு.
ஐயோ நான் ஒண்ணுமே பண்ணல தம்பி. ஐயோ எனக்கு வேணாம்.
தேனே தேனே
மானே இரு கண்டு கொண்ட மானே மானே
தேனி சுவை கொண்ட கொண்ட தேனி தேனி.
உள்ளதெல்லாம் அள்ளி தரவா, மஞ்சிருந்து வள்ளலவா, காதல் மெல்லிகை கொண்டாட்டமா, கொடு நீ பின்னாட்டமா, மானில் இரு கண்கள் கொண்ட மானே மானே, சுவை கண்ணம் கொண்ட தேனே தேனே. முக்குளித்து முத்தெடுத்து சொக்கத்தங்க நூலெடுத்து வக்கணையாய் நான் தொடுத்து வண்ண மொழி பெண்ணுக்கென காத்திருக்கு கைகுழலில் பூவைத்து மங்களமும் கையனுக்கு கையனுக்கு மன்னவனின் நல்வரவை பார்த்திருக்கு. இன்னும் ஒரு ஏக்கம் என்ன, என்னை தொடக்கூடாதா, உன்னை தொடத்தேனும் பாழும் வெள்ளமில ஓடாதா, உன்னழகு பின்னழகு மாட இளமை ஒரு முத்திரையை வைப்பதற்கு வாட மயக்கம் இந்த வாணி இரு கண்கள் கொண்ட மானே மானே, சுவை கண்ணம் கொண்ட
இரு கண்டு கொண்ட மானே மானே தேனே தேனே. அண்ணே என்னென்னமோ நடந்துருச்சுண்ணே.
நீங்க திருந்த மாட்டீங்களா ப்ரோ? மானில் இரு கண்ணு கொண்ட மானே மானே, தேனி சுவை கண்ணம் கொண்ட தேனி தேனி.
பகல் மேகம் வந்து அங்கும் இங்கும் போராடு, எந்த புறம் வானம் போதும் அந்த புறம் போலாக. சிங்கரும்பு சாரடுத்த தானே உனக்கு ஒரு சம்மதத்தை தந்து விட்டேன் நானே. மயக்கம் இந்த மாணி
கண்டு கொண்ட மானே மானே கண்டு தேனே தேனே.
சுவை உள்ளதெல்லாம் நீ தரவா, வந்து என்று வள்ளல் அல்லவா? ஆரம்பம் வெள்ளிகையும் கொண்டாட்டம் தான், போடு நீ திண்டாட்டம் தான்.